திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் ஐந்தாம் தந்திரம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்றாவது மந்திரம் என்று நாம் சிந்திக்கின்றோம். அறநெறி அப்பனை ஆதி பிரானை உரநெறி ஆகிய உளம் புகுந்தானை பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம் பரநெறி யாவிடி பல்வகை தூரமே. இந்த அறநெறின்னா சன்மார்க்கத்தை குறிக்குது, உரநெறினா அறவழியில சொல்லணும்னு சொல்லுது, பரநெறினா புக்தி நெறி. அப்போ இந்த வள்ளலார் கூட இந்த மார்க்கத்துலதான் அவர் டிராவல் பண்ணியிருக்கார். ஏன்னா இந்த உடலை வந்து பஞ்சபூதத்தோட ஐக்கியமாக்கின்ற ஒரு டெக்னிக்கை அவர் நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணி சொல்லி கொடுத்திருக்கிறாரு. இந்த புற அந்த அத்தியாயத்துல நம்ம முக்கியமா நமக்கு உணர்த்துற மெயின் கருத்து என்னன்னாக்கா, இறைவனை இறைவன் நம் உள்ளத்திலே உரைகின்றான், அவனை அகத்தே உள்ளுக்குள்ளே தேடாமல் புறத்தே தேடினால் அவனை அடைய முடியாதுன்றதுதான் மெயின் கான்செப்ட். அதுக்கு இவ்வளவு பாடல்கள் நமக்கு திருப்பி திருப்பி இந்த தமிழ் சொற்களை எல்லாம் கையாண்டு நிறைய மேஜிக் வேலையை தான் செய்யறாரு. அப்ப அனைத்து உலகங்களுக்கும் தலைவனான ஆதி முதற் காரணமான இறைவன், அதான் முதல் வரி, அப்பனை ஆதி பிரானை. இரண்டாவது வரிக்கு பார்த்தோம்னா, அவன் உண்மையில் உண்மையான வழியில பக்தியோட அவன்கிட்ட இருந்தோம்னு சொன்னா, he is occupying his heart, அவனே தேடி வந்து உள்ளத்திலே அமர்ந்து விடுவான். அப்படி இறைவனை அடைவதற்கான பரநெறி வழிகளை, முக்தி வழிகளை, நெறிகளை தேடும் பக்தர்களுக்கு அவன் சித்தமாகவே வந்து இருந்து விடுவான். அப்படி அறியவில்லை எனில் அவன் ரொம்ப தூரத்துலதான் இருப்பான் அப்படின்றதுதான் திருப்பியும் அந்த பாடலை உணர்த்துறாரு. உணர்வு ரீதியாக உள்ளத்திலே இறைவனை உணர வேண்டும், இதுதான் முக்கியமான தீம். உணர்வு ரீதியாக உள்ளத்திலே இறைவனை உணர வேண்டும். உடம்பே ஆலயம்ன்றது இங்க சொல்றாரு. அப்ப அந்த இதயத்தை வந்து தாமரையா ஆக்கி இறைவன் வீட்டிருக்கின்ற ஒரு கருவறையாகவும் அகத்தவத்தின் மூலமாக ஞானத்தை உணர்ந்து பெற முயல வேண்டும். அதுக்கு தத்துவ ரீதியா பார்த்தோம்னு சொன்னோம்னா, உண்மையான பக்தியுடன் தூய மனதுடன் உள்ளுக்குள் இறைவனை தேடினால் அவன் எளிதாக கிடைப்பான். அதுக்கு என்ன முறைகள் தேவைப்படுது? தியானம், சுய சிந்தனை, யோகம், திருமூலர் அவர்கள் வழிகாட்டுகின்ற நெறிகள், இவற்றையெல்லாம் இறைவன் இருக்கின்ற உணர்வோடு அவனை அணுகும் போது பக்தி மார்க்கத்தோடு உண்மையாக நாம் அதிலே கடந்து செல்லும் போது அவனை உள்ளுக்குள்ளே அறிய முடியும்ன்றதுதான் மெயின் கான்செப்டாக திருப்பி சொல்லி ரத்னமரை அவர்களும்.
நன்றிங்க. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமூலரின் திருமந்திரத்தில் ஐந்தாம் தந்திரத்தில் பாடல் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம். பாடல் ஒலிக்கின்றது.
அறநெறியப்பனை ஆதிப்பிரானை உரநெறியாகி உளம் புகுந்தானை பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம் பரனறியாவிடில் பல்வகை தூரமே.
அறநெறி அப்பனை ஆதிபிரானை உரநெறி ஆகி வந்து உள்ளம் புகுந்தான் பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம் பரனறியாவிடில் பல்வகை தூரமே. இதன் விளக்கமாக சரவணனையா தரத்திலிருந்து தங்களை காத்து அருளுகின்ற வழிமுறையில் அப்பனாகவும் ஆதி பரம்பொருளாகவும் அனைத்திற்கும் தலைவனாகவும் இருக்கின்ற இறைவனை தங்களுக்கு உத்வேகத்தை கொடுத்து முயற்சி செய்ய வைக்கின்ற வழிமுறைகளாகவே ஆகி வந்து தங்களின் உள்ளத்திற்குள் புகுந்து விட்டிருப்பான். பரம்பொருளை அடைகின்ற வழிமுறைகளை தேடி அலைகின்ற பக்தர்கள் தங்களின் எண்ணத்தினால் அந்த பரம்பொருளை அறிந்து கொள்ளாமல் போய்விட்டால் இறைவனும் அவர்களால் நெருங்க முடியாத அளவிற்கு தூரமாகவே இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவாரம் டாட் ஓஆர்ஜியில் இருக்கிற உலகியலின் மேம்பட்ட வீட்டு நெறி யாது என்று ஆராய்கின்ற அன்பர்களது உள்ளம் சிவநெறி தந்தையும் முதற்கடவுளும் ஞான நெறியாய் ஞானிகளது உள்ளத்தை விளங்குபவனும் ஆகிய சிவனை அறியாதொழியுமாயின் அவ்வுள்ளங்கள் பல வகையாலும் வீட்டு நெறிக்கு மிக சேமைப்பட்டவனே சேமைப்பட்டவனாக ஆகும் அப்படின்னு இதுல கொடுத்திருக்காங்க. அம்மா கௌரி அம்மா வணக்கம். அம்மா வாருங்கள் அம்மா.
மிக அருமையான விளக்கங்கள். அனைவருக்கும் நன்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓம் நந்தியபெருமான் திருவடி போற்றி. ஓம் திருமூலர் திருவடி போற்றி. ஓம் நம சிவாய. திருமந்திரம் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. அறநெறி அப்பனை ஆதி பிரானை உரநெறி ஆகி உளம் புகுந்தானை பரநெறி தேடிய பத்தர்கள் சித்தம் பரன் அறியாவிடில் பல்வகை தூரமே. Translation. If the seekers of the path of eternity do not know the Lord, the Father of the path unto him, the primal one, the one who entered firmly into the heart, the path of eternity is far away from them.
அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆஹ் இந்த பாடல் வந்து எனக்கு நேற்றைய பாடலோட தொ- தொடர்ந்து வரதா பார்க்குறேன். ஆதியும் அந்நெறி ஆகி நின்றானே, சிவனே சிவன் நெறியாக அந்த நெறியாகவே ஆகி நின்றான் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இப்ப வந்து அந்த அரண் நெறி, அரண்னா சிவன், சிவன் நெறி அப்பனை ஆதி பிரானை. அந்த நம்ம இ- இறைவனை பற்றி கொண்டே இறைவனை அடையிறதுக்கு போ போற பாதையாக பாதையாக இருக்கிறதும் சிவன் சிவன் தான். அந்த சிவநெறியை வந்து நம்ம அப்பனை ஆதி பிரானை, இதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாக இருக்க ஆதி பிரானை உரநெறி ஆகி உளம் புகுந்தானை. உரன் உரன்னா அறிவு, ஞானம், ஆஹ் திடம், வலிமை, அந்த மாதிரி. அஹ் இங்க ஞானமாக பார்க்கலாம். ஞான நெறியாக ஆகி உளம் புகுந்தானை. அந்த சிவநெறியில இருக்க அப்பன் ஆதி பிரானான நம் தலைவன் ஞானமாகி நம்முள் புகுந்து நம் உளம் புகுந்தான். அந்த நம்ம எப்படி பண்ணணும்னு நம்ம சொன்ன மாதிரி பார்த்தோம். எப் நம்ம அந்த நந்தி அருள்ல நம்ம இருக்கும்போது நம்மளால சிவத்தை பிடிக்க முடியும். மனமற்ற நிலையில அஹ், நந்தி அருளோட நம்ம இருக்கும்போது சிவத்தை பிடிக்க முடியும். அவ்வாறு ஞானமாக நமக்குள்ள புகுந்தவனை பரநெறி தேடிய பத்தர்கள் சித்தம். இந்த இறைவனை தேடுற பக் பக்தர்களோட சித்தம். சித்தம்ங்கிறது ஆழ் மனது. நம்ம பல பிறவிகளா கொண்டு வந்த அஹ், வினைகள் எல்லாம் இருக்கிற நம்மளோட ஆழ் மனது. அந் அந்த ஆழ் மனது வந்து பரன் அறியாவிடில் நம்மளோட முழு மனதும் இறைவனை நோக்கி இருக்கணும். ஆஹ் மேல் ம மனம்னா தான் சரியை கிரியைன்ட்டு யோகம், அந்த சித்தமும் நமக்குள்ள இருக்க வினைகளும் தெ நான் இப்ப எண்ணங்கள் இல்லாம இருக்கிறேன், அஹ் நான் சிவத்தை உணர்றேன், எல்லாம் சரி, அது தியானத்துல இருக்கிற வரைக்கும் எனக்கு இருக்கும். அதுக்கப்புறம் என்னோட வினைகளுக்கு ஏற்ப நான் திரும்ப இந்த உலகியல்ல தான் நான் மாட்டிப்பேன். அ- அதனால அந்த சித்தம் நமக்குள்ள இருக்கிற ஆஹ் ஆழ் மனதும் வந்து அதுல இருக்க மலமும் நீங்கணும், மும்மலமும் நீங்கணும் இல்லையா? அது அதுக்கு வந்து அந்த மாதவம் புரியணும். அந்த மாதவம் புரிஞ்சவங்களால தான் அந்த மாதேவனை வந்து நம்மளால நிறுத்திக்க முடியும், நம்மளால அடைய முடியும். பரநெறி தேடிய ப பத்தர்கள் சித்தம் பரனறியாவிடில், அந்த இறைவனை தேடிய பக்தர்களோட சித்தம் வந்து பரனறியா ப இறைவனை உணராவிடில் அந்த சித்தம் வந்து அதுவும் நீங்கி அங்கவும் அங்கேயும் சிவனை உணரணும். ஆழ் மனதிலையும் சிவனை உணராவிடில் பல்வகை தூரமாகுமே. பல வகை தூரம், அதாவது எல்லா விஷயத்திலிருந்தும் தூரமாக நிற்போம். பிறப்பு இறப்புன்ற ஒரு விஷயத்துக்கிட்ட இருந்தும் தூரமாயிடுவோம். நம்ம வந்து நம்ம சித்தத்தை தெளிவுபடுத்தலைன்னா நிறைய விஷயங்கள் அன்புன்ற ஒரு விஷயத்துலேருந்து தூரமாயிடுவோம், ஆஹ் அமைதின்ற ஒரு விஷயத்துலேருந்து தூரமாயிடுவோம், ஆம், எல்லாரும் ஒண்ணுதான் நினைக்கிற ஒரு விஷயத்துலேருந்து தூரமாயிடுவோம், கருணைங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தூரமாயிடுவோம், ஆம், ஞானன்றத ஒரு விஷயத்துலேருந்து தூரமாயிடுவோம். இது மாதிரி பல பல்வகை தூரமாமே நிறைய விஷயங்கள் நமக்கு தூரத்துல தான் நிற்கும். எப்ப அப்படின்னா சித்தம் வந்து பரன் அறியாவிடில், சித்தம் வந்து இறைவனை அறியவில் அறியவில்லை, நான் மேல் மனதுலயும் என் அறிவுலையும் தான் சும்மா பக்தியில தான் இருக்கேன், சும்மா ஆஹ், என்னோட வினைகளெல்லாம் நான் தீர்க்கல ஆஹ், அப்படின்னா அதுக்கு என்ன வேணும்னா என்ன மாதவம் புரியணும். அந்த ம், ஒரு பானை மாதிரி தான், அழுக்கு பானை மாதிரி தான், இல்லை தண்ணியை நிரப்ப நிரப்ப அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியில போகிற மாதிரி நம்ம இறை உணர்வை வந்து நம்ம போட போட நமக்குள்ள தேங்கி இருக்க மற்ற உணர்வுகள் எல்லாம் அதுக்கு இடமே இல்லாம அது காலியாகணும். அஹ் இந்த உணர்வு அதிகமாக நம்ம போட்டுக்கிட்டே இருக்கணும். நிறைய தியானங்கள், த- தவம், இறை உணர்வு, இறைவனை சிந்திக்கிறது. நம்ம சிந்திக்கிறது இறைவனாக இருக்கணும், செய்கிற செயல்ல இறைவன் இருக்கணும், பார்க்குற விஷயங்கள்ல இறைவன் இருக்கணும். அஹ் எல்லாத்துலேயுமே நம்ம இறைவனை கொண்டு வர கொண்டு வர நம்ம அதை வந்து அதிகமாக போட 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 அந்த அஹ், நமக்குள்ள இருக்க தே தேங்கி இருக்கிற அந்த சித்தத்துல இருக்கிற மலங்களும் நீங்கி ஆம், இறைவன் இறைவனை வந்து முழுமையாக உணர முடியும். ஏன்னா ஏன்னா மற்ற விஷய அதனால தான் அந்த சித்தம் பரன் அறியாவிடில் பல்வகை தூரம் அவன் அது அந்த அதுக்கு நீங்கள் கொண்டு போகாம சும்மா மேலாப்லே வெறும் நான் தியானம் பண்றேன், பத்து நிமிஷம் தியானம் பண்றேன், நான் இறைவனை பார்க்குறேன், அதோட முடிச்சிட்டு திரும்ப உலகில மாட்டிக்காம நம்ம அந்த இதுக்கு தான் அஹ், இறைவனை முழுமையா நம்ம வந்து எந்நேரமும் எக்கணமும் அவனை பற்றி கொண்டே அனைத்து விஷயங்களையுமே செய்யணும். அந்த முழுமையான வினைகள் நீங்கிறது. ஏன்னா எத்தனை பிறவியில என்ன பாவம் செஞ்சிருப்போம், என்ன வினைகள் கொண்டு வந்திருப்போம்னு தெரியாது. அதெல்லாம் நீங்கணும்னா எக்கணமும் நம்ம வந்து இ- இறைவன் சிந்தனையிலே இருக்கணும். இறைவனோட உணர்வை வந்து நமக்குள்ள வ- அஹ் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம இங்க வந்திருக்கிறதே வந்து பாடம் கத்துக்கிறதுக்கு தான் இந்த உலகத்துக்கே வந்திருக்கோம். அந்த மும்மலத்தையும் நீக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஆம், எப்படி சொல், ஸ்கூலுக்கு போனால் நம்ம சாப்பிட்லாம், விளையாடலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் வந்த நோக்கம் எதுக்கு? படிக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். அது அதோட அதனோட அறிவை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம் இல்லையா? அதுமாரி வந்த வேலை என்ன அப்படிங்கிறத அதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து மற்ற விஷயங்கள் சாப்பிட்றதாகட்டும், விளையாடுறதாகட்டும், ஃப்ரெண்ட்ஷிப் ஆகட்டும், எல்லாமே வந்து அஹ், தேவையான அளவு வச்சுட்டு நம்ம வந்த அஹ், இதை நோக்கி நம்ம போகணும் அப்படிங்கிறத நான் இதில் சொல்ல வர சொல்கிறதா பார்க்குறேன். அதே இது வந்து கந்தகுரு கவசத்துலேயும் இந்த இது இருக்கும். சித்தமலம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். அந்த சித்த மலம் வந்து அகலணும் அப்படின்னா அந்த இந்த கந்தகுரு கவசத்துல அந்த கந்தனை வழிபடுறது, அந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து முழு மனதோடு அதுவும் வரும். முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு அஹ், ஏத்திட்டால் அந்த முழு மனதிலையும் அந்த இறைவன் இருக்கணும்.
அ என்ன எந்த வேலை செஞ்சாலும் சரி, என்ன நம்ம எந்த எண்ணத்துல இருந்தாலும் சரி, அ ஏன்னா இங்க அதுதான் சொல்றேன், இங்க வந்திருக்கதே நம்ம பாடம் கத்துக்கிறது தான். நம்ம நம்ம பார்க்குற ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துலயும் நம்மளால இறைவனை பார்க்க முடியும். ஒவ்வொரு மிருகத்திட்டையும் நம்மளால இறைவனை பார்க்க முடியும். ஒவ்வொன்றும் கத்துக் கொடுக்குற விஷயங்கள் அவ்வளோ இருக்கும். நம்ம வந்து இந்த மாயையில அ மாயையில இருக்கிறதுனால நம்ம வந்து அந்த இதெல்லாத்தையுமே மிஸ் பண்ணிடுறோம். எல்லாமே நம்மளுக்கு சுத்தி இறைவனோட அருளும் பாடமும் நமக்கு வந்துகிட்டே தான் இருக்கு. ஆனா நம்ம பார்க்கறது இல்ல. அது அதுல இருக்க கெட்ட விஷயத்துல கவனத்தை வச்சிருவோம். அதுல என்ன குறை இருக்கு அப்படின்றத கவனத்தை வச்சிருவோம். அதுல இருக்க நிறைவு என்ன, அது நமக்கு சொல்ற பாடம் என்ன, இந்த விஷயம் நமக்கு கத்துக் கொடுக்கறது என்ன அப்படின்ற அந்த இது புரிதல் இல்லாம போயிடும். நம்ம நம்ம பார்க்குற ஒரு ஒரு மாடை பார்க்குறோம், அதோட அது என்ன நமக்கு சொல்ல வருதுன்றத அதுல இருக்க இறைவனை பார்க்கறது. ஒரு நாயை பார்க்குறோம், அது என் அதோட நன்றி நன்றி அதோட அன்பு, இதெல்லாம் நம்ம மனி மனிதர்களுக்கு மனிதர்கள் பிறவிலாம் இதெல்லாம் கம்பேர் பண்ணோன்னா நம்ம வந்து பெரிய நல்ல பிறவின்லாம் நம்ம சொல்லிக்க முடியாது. ஒரு எறும்பு, நான் வந்து ஒரு வா இதில் பார்த்தேன், ஒரு வீடியோவில், ஒரு ஒரு எறும்புக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து இது போடுறாங்க. ஒரு ஒரு தரையில் வந்து ஒரு ஒரு நீங்களும் பார்த்துருக்கலாம், ஒரு காஃபி மாதிரி ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் போடுறாங்க தரையில். ஒரு அதை வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி அதை வீடியோ எடுத்திருக்கிறாங்க. ஒரே ஒரு எறும்பு தான், ஒரு கட்டை எறும்பு தான் வந்து அதை பார்க்குது. பார்த்துட்டு அடுத்த செகண்ட் வேகமாக போகுது. அது உட்காந்து நம்ம சாப்பிடணும் குடிக்கணும் அதெல்லாம் யோசிக்கல. அது பார்த்துருச்சு இங்கே வந்து சாப்பாடு இருக்குன்ட்டு வேகமாக போய் அதோட கூட்டம் அந்த அந்த செவுத்துல ஓரமாக அந்த ஓட்டையில் நிறைய எறும்பு இருக்குது, அதுக்கு போய் உடனே சொல்லுது. ஒரு செகண்டில் எல்லா எறும்பும் வந்துருச்சு. வந்து அந்த அந்த ஒரு ஸ்பூன் கொட்டி இருக்கு இல்லையா, அதை சுற்றி அவ்வளோ எறும்புகள் வந்துருச்சு. இதெல்லாம் மனிதர்களுக்கு இருக்கான்னு நீங்கள் நான் யோசிப்பேன். நான் எவ்வளோ ஒரு அந்த தனக்கு வேணுன்றதை விட எல்லாருக்கும் வேணும்னு நினைக்கிற அந்த எறும்போட உள்ளம். இதில் நம்ம கற்றுக்கிற விஷயங்கள் இங்கே எவ்வளோ இருக்குது. பறவைகிட்ட இருந்து கற்றுக்கிற விஷயங்கள் இங்கே எவ் எல்லாமே நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் நம்ம எவ்வளோ இதுலேருந்து எடுத்துக்கிறோம். அதை விட்டுட்டு நம்ம ஏதோ இந்த ப நம்ம மாயையிலே ஏற்கனவே நடந்த விஷயமோ இல்லை ஏற் ஏற்கனவே நடக்க போகிற விஷயத்தையோ நம்ம கவனத்தில் வச்சுட்டு நம்ம இறைவன் கொடுக்குற அருள் எல்லாத்தையும் நம்ம மிஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் நம்ம வந்து இறைவனை பற்றி கொண்டே இருக்கணும்னா அந்த நம்ம நமக்குள்ள அந்த இறைவனை நினச்சிக்கிட்டே நமக்குள் நமக்கு சுற்றி நடக்கிற அனைத்து விஷயமே நமக்கு கொடுக்குற பாடம் தான் அப்படின்னு அந்த எல்லா விஷயத்துலையும் நம்ம கவனத்தை வைக்கும்போது நமக்கு நம்ம கொடுக்குறது நமக்கு தெரிய வரும். அவ்வளோதான். எல்லாருக்குமே இறைவன் அருள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு. நம்ம அதை பார்க்கறது இல்லை. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு ஜீவராசிகளும் நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் யோசிச்சா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. இந்த உலகமே எவ்வளவு அழகானது, எவ்வளவு ஒவ்வொரு குட்டி ஜீவராசிகளுக்குள்ள இவ்வளோ பெரிய மனசா அப்படின்ற மாதிரிலாம் பிரமிப்பான விஷயங்கள் இருக்குது. அதனால அந்த இறை உணர்வு எல்லா இடத்துலையும் எவ்வளோ அந்த குட்டி எறும்புக்குள்ள அந்த இறை உணர்வு இல்லைன்னா, அந்த அன்பு இல்லைன்னா இது நடக்குமா அப்படின்ற மாதிரிலாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு இதாக.
ஆசையா இருக்கு. இவ்வளோ விஷயங்கள் நம்ம சுத்தி எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கு, எவ்வளோ ஜீவராசிகள் நமக்கு எவ்வளோ விஷயங்கள் கற்றுக் கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறது. இதில் அதுதான் நம்ம வந்த பாடத்துக்காக நம்ம எதுக்கு வந்திருக்கோமோ அந்த இறை உணர்வையும் மேலோங்கி அந்த சித்த சித்தத்தையும் தூய்மையாக மூ மும் மலத்தையும் நம்ம வந்து நீக்கி இறைவனை உணரணுங்கிறதுக்கான பாதையில எல்லாருமே பயணிச்சிட்டு இருக்கோம். அது எல்லாருக்கும் நடக்கணும்னு நம்மளும் வேண்டிப்போம். அனைவருக்கும் நன்றி. வாங்க கீர்த்திகா அம்மா, வணக்கம் அம்மா.
இனிய காலை வணக்கம். இன்றைய மந்திரம் வந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூன்று. ரத்னாயா, கௌரிமா, ஆஹ் அழகேஷ்ணையா எல்லாருமே ரொம்ப அழகான விஷயங்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுவும் எல்லா உயிரினங்களுக்கும் இருக்கக்கூடிய அன்பு அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் கௌரிமா சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த மந்திரத்துல வந்து நம்ம ரெண்டு மூணு விஷயங்கள் பார்த்தா போதும், ஏன்னா பேலன்ஸ் எல்லாமே சொல்லி முடிக்கிற சொல்லியிருக்காங்க. அறநெறி அப்பனை ஆதிபிரானை பார்த்துட்டோம். உரநெறி ஆகி உளம் புகுந்தானை பரநெறி தேடிய பக்தர்கள் சித்தம் பரநறியாவிடிற் பல்வகை தூரமே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல அறநெறி அப்படிங்கிறது அறநெறி அப்பனை, அவன் அவரவர்களின் வினைக்கு தக்கவாறு நிற்பவன். அப்ப அதுவும் ஒரு ஒன்னு சொல்லுவாங்க, ரொம்ப அழகா இருக்கும். அது நம்ம இலங்கை ஜெயராஜ் ஐயா பேசி கேட்கணும். அவர் சொல்லுவாரு, நீ தானே உன்னை யாராவது கேட்க போறாங்களா, நீ எதுக்கு இந்த வினைக்கெல்லாம் பயந்து என்னை வந்து ஆஹ் மீண்டும் மீண்டும் பிறப்பிற்குள்ள சேர்க்கிற, அஹ் நீ தானே ஜட்ஜு, அதனால என்னோட வினையெல்லாம் கழிச்சிரு அப்படின்னு சொல்லி வாதாடுவாராம் மணிவாசக பெருமாள். ஆனாலும் இறைவன் வந்து அப்படியெல்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அவரை வந்து பிறப்பித்து அஹ் உய்கொண்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான ஒரு, எனக்கு அந்த இது மாத்திரம் ஞாபகம் இருக்கு, அந்த கான்செப்ட் மாத்திரம் ஞாபகம் இருக்கு. அப்போ அப்படின்னு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருஷம் முன்னாடி கேட்டது. ஆஹ் அப்படி சொல்லுவாங்க. அப்போ அந்த அது அது என்ன அப்படின்னா அறநெறி. அது அது என்ன அறநெறி? நம்ம என்னமோ நினைக்கிறோம் இந்த உலகத்துல நம்ம இறைவன் எங்கேயோ இருக்கான், நம்ம எங்கேயோ இருக்கோம், நம்ம செய்யற கர்ம வினைகளுக்கு தக்கவாறு உம் இதுவும் ஒரு படிநிலை தான், இதுவும் ஒரு ஸ்டேஜ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. எப்படி அப்படின்னா, ஆமா, நம்மளுடைய கர்ம வினைக்கு தக்கவாறு தனுகரண புவனங்களை வந்து இறைவன் படைக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ நம்ம ஏதோ வேலை பாக்குறோம், நம்ம பாக்குற வேலைக்கு தக்கன யாரோ ஒருத்தர் உட்காந்து சம்பளம் கொடுக்குறாங்க, இப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை, அவன் எங்கேயுமே இல்லை. அதனாலதான் சொல்றாரு உரநெறியாகி உளம் புகுந்தானை அப்படின்னு சொல்றாரு. அப்போ அது என்ன உரநெறியாகி உளம் புகுந்தானை அப்படின்னா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அப்ப இந்த அறநெறி ஆஹ் ஆகிய அப்பனை ஆதிபிரானை அப்படின்னு நம்ம ஆஹ் சொல்லும் போது அந்த அது என்ன அறநெறி அப்படின்னா நம்ம ஈண்டு கொள்கிறது தான். நம்ம இந்த கர்ம வினைக்கு தக்கன நம்மளே நாமளே படைச்சுக்கிறோம், அதுதான் அந்த நெறி. அப்போ அந்த நெறியை தாண்டி வேலை செய்யாது. அப்போ யாரோ ஒருத்தர் இருந்து இயக்கல்ல, நம்மை நாமே இயக்கிறோம். நானே கடவுள் அப்படின்னா அப்போ ஏர்ன் பண்றதும் நம்ம தான். அப்ப எதுக்கு இந்த இத்தனை வழிமுறைகள் இத்தனை சமயங்கள் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அந்த அறநெறி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த அறநெறி எப்படி இருக்க வேண்டும் என்றால் உரநெறியாகி உளம் புகுந்தானே புரிந்து கொள்ளக்கூடிய நெறியாக இருக்க வேண்டும். அப்ப நான் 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 என்னைக்குமே இன்னைக்கு இல்ல என்னைக்குமே சொல்லக்கூடியது ஆத்திகத்திற்கும் உச்சபட்ச ஆத்திகத்திற்கும் உச்சபட்ச நாத்திகத்திற்கும் இடையில் இருக்கக்கூடியது ஒரு சின்ன கோடுதான், மெல்லிய கோடு. அத அதுக்கு இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டுமே சமந்தான். அதே மாதிரிதான் இந்த இடத்துல அறிவு ரீதியாக நாம் வந்து எத்தனை விஷயங்களை வேண்டுமானாலும் புரிந்து கொள்ளலாம். ஆனால் உரநெறியாக உளம் புகுந்தானை அவன் யார் என்றால் அறநெறி அப்பன் ஆதிப்பிரான். அப்ப நமக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த சிவஜோதி ஜீவஜோதியாக மிளிர்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பரநெறி தேடிய பத்தர்கள் சித்தம். அப்ப இந்த இடத்துல பரநெறிங்கிறத ரெண்டு விஷயமா பாத்துக்கலாம். பரனுடைய நெறி அப்படின்னும் நம்ம புரிஞ்சுக்கலாம். பரநெறி வெளியில் இருக்கக்கூடிய நெறி. அவன் பர பல விஷயம் பார்ப்பான்யா. பல அப்படிங்கிறதுக்கும் பராங்கிறதுக்கும் ஒரே பொருள் வரும் ஒரு சில இடங்கள்ல. அப்ப பரநெறி அதாவது வெளியில் இருக்கக்கூடிய அந்த அந்த பரநெறியை தேடிய பக்தர்கள் சித்தம் அப்படின்னும் நம்ம புரிஞ்சுக்கலாம். பரன் அறியாவிடில், அப்ப அந்த இடத்துல அவ அங்க போயிட்டு அங்க அந்த பரனை அறியாவிடில் பல்வகை தூரமே அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் அந்த இடத்துல. அப்போ யாரு உள்ள இருக்கா?
உள்ள இருக்கான் அப்படிங்கிறத நம்ம வந்து அறிவாக உணர்வாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அதை முன்னாடி இதுல சொல்லிட்டாரு, பேதம் செய்யாதே பிரான் என்று அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த நந்தியம் பெருமான் எங்கே இருக்கிறார்? நம்மளுள்ளே இருக்கிறார். அவருக்கும் இறையம்பெருமானுக்கும் பேதம் இல்லை. அவன்தான் பிரான், அவன்தான் ஆதியும் அந்நெறியும் ஆகி நின்றான். எந்த நெறி? உள்ளே இருந்து இயக்குகின்ற நெறி. இது வரைக்கும் நம்ம நேத்திக்கு பார்த்துட்டோம். அப்புறம் அந்த நெறியை இயக்குகின்ற, அந்த நெறியாகி நிற்கின்ற அந்த அறநெறி அப்பனை அவன் அவன் எப்படி உள்ளே இருக்கிறான்? உரநெறியாகி உள்ளம் புகுந்தானே. அப்போ அறிவு மூலமாதான் முதல்ல உள்ள வர முடியும். ஆனால் உள்ளம் புகுந்து விட்டால் அதுவே அறநெறியாகி ஆதிபிரான் என்று நாம் கை கொண்டு விட வேண்டும். அப்ப அந்த கை கொண்டு நாம் முழு முதலாக நிற்கணும். அப்படி இல்லாம பரநெறி தேடிய பக்தர்கள், பக்தர்கள் சித்தம். அப்போ இவங்க பக்தி நெறியில எந்த இடத்துல வேணாலும் போகலாம். அங்க போய் பரன் அறியாவிடில் பல்வகை துருமை. இந்த இடத்துல ஒரு சிலர் பொருள் சொல்லுவாங்க, பரன் அறியாவிடில் அப்படின்னா அவன் நம்மை அறியாவிடில் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். அப்படி ஒரு சிலர் பொருள் சொல்லுவாங்க. ஆனா பரன் வந்து நம்மை அறியாமல் இருக்கவே முடியாது. அவன் உள்ளே புகுந்து விட்டான். இந்த இந்த இடம், இந்த ஸ்டேஜ் வந்து எல்லாத்தையும் உள்வாங்கி இறைவனை தலைவனாக கோணாக ஏற்றுக்கொண்ட ஒரு நிறை. அப்போ அந்த இடத்துல ரெண்டாவது அவன் அறியாமல் ஒரு பொருளும் நடக்காது. அவன் உளம் வைக்காமல் அவன் வந்து எல்லா இடத்துலயும் காத்துக்கிட்டு இருக்கான். எதற்கு? நம்மை ஆட்கொள்வதற்கு அவன் எல்லா இடத்திலும் காத்து கொண்டு இருக்கிறான். அப்போ இந்த பரன் அறியாவிடில் அப்படிங்கிறத நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னாக்கா, பரனை அறியாவிடில் யாரு? பரநெறி தேடிய பக்தர்கள். அப்ப வெளியில இருக்கக்கூடிய பர விஷயங்களை, பர உலகில் புற உலகில் தேடிய விஷயங்களை நம்ம வந்து தேடி போற நேரத்துல அந்த பரனை அறியாவிடில் பல்வகை தூரமே. இன்னும் இன்னும் ஆஹ் இப்ப இல்ல, தூரம் தான் அது, இன்னைக்கு நடக்கல அவ்வளவுதான். இன்னும் கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு ஒண்ணு ஒண்ணும் இல்லை, இன்னும் ஒரு பத்து ஜென்மா எடுக்கலாம், இன்னும் ஒரு இருபது ஜென்மா எடுக்கலாம், போய் சேரலாம். கொஞ்சம் நேரம் ஆகும். அப்பதான் எப்போ அந்த பரனை அறியாவிடில். எப்பொழுது அந்த பரனை அறியாவிடில்? நாம் பர நெறி தேடிய சமயத்தை நீ எங்க வேணா போ, அல்டிமேட் ஏம் என்ன, அல்டிமேட் விஷயம் என்ன அப்படின்னா நீ அந்த பரனை அறிவது. அவன் வேற, அவன் எங்க இருக்கான்? உள்ள வெளியில இருக்கானா? இல்ல இல்ல உள்ள இருக்கான். அதனாலதான் சொல்றாரு உர நெறியாகி உளம் புகுந்தானே. ரொம்ப ஈஸி, உனக்குள்ளேயே நீ பாத்துக்கலாம். சோ என்ன பண்ணினாலும் எங்கே சென்றாலும் எந்த சமயத்தை சார்ந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பரனை நாம் அறியாவிடில் பிறவி தொடரும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. இது வந்து அடுக்கடுக்கா நம்ம புரிஞ்சுக்கணும். ஆஹ் ஒரு ஒரு இம்மி பிசகினாலும் அது வந்து நாத்திகமாயிடும், இம்மி பிசகினாலும் அது வந்து ஆணவத்துல கொண்டு போய் நம்மளை வச்சிடும், ஆஹ் இம்மி பிசகினாலும் அகங்காரம் வந்து நம்மை ஆட்கொண்டு விடும். அப்ப ஏன் சொன்னாங்க, ஏன் இத்தனை அடுக்கடுக்கான கடவுள்களை கடவுளர்களை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள்? உம் சிவன், பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு சொன்னாங்க, அப்புறம் ஆதிதேவர்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் அனந்த தேவர்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் சிவம்னு சொன்னாங்க, சதாசிவம் சொன்னாங்க, உருதுரர் சொன்னாங்க, பர சிவம்னு சொன்னாங்க, எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கக்கூடிய சிவம் அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு சொன்னாங்க அப்படின்னாக்க, இந்த இடத்துக்கு நம்ம இத்தனை அடுக்குகளை புரிந்து கொண்டால்தான் இந்த அறநெறி அப்பனை ஆதிபிரானாக நம்மால் கொள்ள முடியும். அதெல்லாம் இல்லாம புரிஞ்சுக்கவே முடியாது. ஆனா இந்த மந்திரத்தை நம்ம இப்படி புரிஞ்சுக்கலன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட நழுவ விட்டுருவோம். என்ன அப்படின்னா, what you get is what you earn. நீ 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 என்ன அறுக்கிறதான் விதைப்போம், சாரி விதைக்கிறதான் அறுப்போன்றாங்கள, அந்த விதைக்கிறத நீ சரியா பண்ண, நீ பண்ணாத உனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து கொள், அது செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. அவ்வளவுதான் அந்த இடத்துல விஷயம். இந்த மந்திரத்தோட மொத்த சாரமே அதுதான். நீ என்ன வேணா பண்ணு, உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இறையை உணர்ந்து இறையாக நின்றால் நீ அறநெறியை பற்றி கொள்வாய் அப்படிங்கிறதுதான் அந்த, அதுதான் உன்னுடைய ஆதிபிரான் அப்படின்னு சொல்றாரு. இந்த அறம் பற்றி இன்னும் ஐயா இருந்தாங்கன்னா இன்னும் அற்புதமான நிறைய விஷயங்களை நமக்கு ஆஹ் திருக்குறள்ல இருந்து சொல்லி தருவாரு. ரொம்ப அற்புதமான மந்திரம். அதை உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலவேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா. மிக அழகான விளக்கம் கொடுத்தீங்க. மிக்க நன்றி. வேளாண் ஐயா இருக்காங்க, கிருஷ்ணன் ஐயா இருக்காங்க. யாரும் கருத்து சொல்றீங்களா? கேள்வி இருந்தாலும் கேட்கலாம். நிறைவு செஞ்சுக்கலாம் ஐயா. ரத்னகுமார் ஐயா நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி குருமா, நன்றி கிருத்திகாம்மா. நிறைவு செய்கிறோம். திருமந்திரம் கேட்க ஓத பயில அறிவில் உணர்வில் தூய்மையும் ஆன்ம உணர்வும் துணிவும் சஞ்சலம் சங்கடமற்ற வாழ்க்கையும் சிவன் மீது உண்மையான உணர்வு பெறுதலும் கிட்டும். தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற திருமூலரின் கூற்றுக்கிணங்க வந்திருந்து கருத்துக்களை பகிர்ந்துள்ள சான்றோர்களுக்கும் மெய்யன்பர்களுக்கும் மிக்க நன்றி. தளம் நிறைவடைகிறது. மீண்டும் நாளை காலை ஆறு முப்பது மணிக்கு கேள்வி ஞானம் ஆன்ம சுவாச நிகழ்வில் சந்திப்போம். ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.